ஒரு அழகான காட்டில் எறும்புகள் மாரிக்காலத்திற்காக மிகவும் கடினமாக உணவை சேகரித்துக் கொண்டிருந்தன. அதே மரத்தின் கிளையில் ஒரு வெட்டுக்கிளி அமர்ந்து தனது வயலினை வாசித்துக் கொண்டு இனிமையாக பாடிக்கொண்டிருந்தது. எறும்புகள் பாரமான உணவை சுமந்து செல்லும் போதெல்லாம் வெட்டுக்கிளியின் உற்சாகமான இசை அவற்றின் சோர்வை மறக்கச் செய்தது. வெட்டுக்கிளியின் பாட்டை கேட்டுக்கொண்டே எறும்புகள் தாளலயத்துடன் களைப்பு தெரியாமல் வேலையை வேகமாக முடித்தன. ஆனால் எறும்புகள் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வேலையில் மும்முரமாக இருந்தன. நாட்கள் உருண்டோடின. கடுமையான குளிர்காலம், வின்டர் வந்தது. காடு முழுவதும் பனியால் மூடப்பட்டது. வெட்டுக்கிளியிடம் சேமித்து வைத்த உணவு ஏதுமில்லை. குளிரில் நடுங்கியபடியே அது எறும்புகளின் புற்றுக்குச் சென்று கதவை தட்டியது. எறும்புகளே, என்னிடம் உணவு இல்லை, மிகவும் பசியாக இருக்கிறது, எனக்கு கொஞ்சம் உணவு தந்து உதவுவீர்களா என்று தயக்கத்துடன் கேட்டது. வழக்கமான கதையில் வருவது போல் எறும்புகள் அதை விரட்டவில்லை. எறும்புகளின் தலைவன் வெளியே வந்து வெட்டுக்கிளியை உள்ளே அழைத்தது. நண்பனே, கோடை காலத்தில் நாங்கள் வியர்வை சிந்த உழைத்த போது உன் இசைதான் எங்களுக்கு தெம்பூட்டியது. உன் கலை எங்கள் மனச்சோர்வை நீக்கி எங்களை உற்சாகமாக வேலை செய்ய வைத்தது. நீ சோம்பேறியாக இருக்கவில்லை, நீயும் உன் பாணியில் உழைத்திருக்கிறாய். எங்கள் வெற்றியிலும் உன் பங்கு உண்டு என்று கூறி எறும்புகள் தங்கள் உணவை வெட்டுக்கிளியுடன் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொண்டன. நீதி: உடல் உழைப்பு மட்டும் உழைப்பல்ல, மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தரும் கலைகளும் போற்றப்பட வேண்டிய உழைப்பே. அவரவர் திறமைக்கு ஏற்ற மதிப்பு உண்டு.